தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து 2006ல இருந்து 11 வரை அன்னைக்கு திமுக ஆட்சியில போக்குவரத்து துறை, கனிம வளம், தகவல் துறை இந்த மூன்று துறைகளுடைய அமைச்சரா இருந்தாரு. அன்னைக்கு இந்த கனிம வளத்துல இருக்கும்போது 1,36,00,000 ரூபாய்க்கு அவர் ஊழல் பண்ணதாக 2017ல அதிமுக அரசாங்கம் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் ஒரு வழக்கு போட்டாங்க. வேலூர்ல அவர் வந்து அவரும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் குற்றமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நீதியரசர் தீர்ப்பு வழங்கிட்டு அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டு போயிட்டார். சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அனந்த வெங்கடேசன் அப்படின்றவர் அந்த தீர்ப்பை படிச்சு பார்த்துட்டு நைட்டெல்லாம் தூக்கம் வரல, ரொம்ப மனசு சங்கடப்பட்டு தானா முன் வந்து அந்த வழக்கை வந்து அவர் குற்றவாளி தான், அவரு அவருடைய வருமானத்திற்கு அதிகமா 64.4% வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காருன்னு அவர் மேல குற்றம் சுமத்தப்பட்டு இன்னைக்கு பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவியும் குற்றவாளிகள்னு கோர்ட் இன்னைக்கு அறிவிச்சிருக்கு. அவர் அறிவிச்சது உடனே அவர் வந்து அரசாங்க நிகழ்ச்சியில இருந்தவர், அவருடைய வழக்கறிஞர்கள் அவர் குற்றவாளின்னு வந்துருச்சு, இனி தப்பிக்க முடியாதுன்றதை உணர்ந்துகிட்டு அவருடைய வாகனத்துல இருந்த தேசிய கொடியை அகற்றி இருக்காங்க. இதுவே அவர் வந்து நாளைக்கு அவர் வந்து குற்றவாளி, அவருக்கு என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்றது இன்னைக்கே தெரிஞ்சிருச்சு. பொன்முடி அவர்கள் இனி உயர்கல்வித்துறை அமைச்சரா தொடர முடியாது, அவர் எம்எல்ஏ பதவியும் இருக்க முடியாது. குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளாவது அவருக்கு தண்டனை கிடைக்கும். அவர் எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் இருக்க முடியாது. தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து 2006ல இருந்து 11 வரை அன்னைக்கு திமுக ஆட்சியில போக்குவரத்து துறை, கனிம வளம், தகவல் துறை இந்த மூன்று துறைகளுடைய அமைச்சரா இருந்தாரு. அன்னைக்கு இந்த கனிம வளத்துல இருக்கும்போது 1,36,00,000 ரூபாய்க்கு அவர் ஊழல் பண்ணதாக 2017ல அதிமுக அரசாங்கம் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குக்கு அன்னைக்கு விழுப்புரம் நீதிமன்றத்துல அது நடந்துக்கு இருந்துச்சு. அந்த வழக்கு வந்து 2023 இவங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே அந்த வழக்கை வந்து அவசர கதியில வேலூருக்கு மாத்தி வேலூர்ல அவர் வந்து அவரும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் குற்றமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நீதியரசர் தீர்ப்பு வழங்கிட்டு அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டு போயிட்டார். இதுக்கு பின்னாடி திமுகவினுடைய அரசாங்கம் இருக்கு, அதை வந்து உச்சநீதிமன்றம் விசாரிக்கட்டும். அந்த வழக்க வந்த தீர்ப்பை பார்த்ததுக்கு அப்புறம் சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அனந்த வெங்கடேசன் அப்படின்றவர் அந்த தீர்ப்பை படிச்சு பார்த்துட்டு நைட்டெல்லாம் தூக்கம் வரல, ரொம்ப மனசு சங்கடப்பட்டு தானா முன் வந்து அந்த வழக்கை வந்து 2023 இந்த வருடம் ஜூன் மாதம் அந்த 28ஆம் தேதி அந்த வழக்கை திரும்ப எடுத்து அந்த வழக்கை வந்து திரும்ப விசாரணைக்கு கொண்டு வர்றாரு. அதை கொண்டு வந்த உடனே அவரு சென்னையிலிருந்து மதுரை, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு மாற்றம் செய்யப்படுறாரு. அந்த நீதியரசர் மாற்றம் செஞ்சதுக்கு பிறகு இவர் போனதுனால தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு இந்த திமுக கும்பல் நினைச்சது. ஆனா இவரை மாதிரியே ஒரு நல்ல நீதியரசர் ஜெயச்சந்திரன் அப்படின்றவர் அந்த வழக்கை திரும்ப எடுத்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு வேலூர் நீதிமன்றம் அவர் குற்றமற்றவர்னு சொன்ன தீர்ப்பு இல்ல, அவர் குற்றவாளி தான். அவரு அவருடைய வருமானத்திற்கு அதிகமா 64.4% வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காருன்னு அவர் மேல குற்றம் சுமத்தப்பட்டு இன்னைக்கு பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவியும் குற்றவாளிகள்னு கோர்ட் இன்னைக்கு அறிவிச்சிருக்கு. அவர் அறிவிச்சது உடனே அவர் வந்து அரசாங்க நிகழ்ச்சியில இருந்தவர், அவருடைய வழக்கறிஞர்கள் அவர் குற்றவாளின்னு வந்துருச்சு, இனி தப்பிக்க முடியாதுன்றதை உணர்ந்துகிட்டு அவருடைய வாகனத்துல இருந்த தேசிய கொடியை அகற்றி இருக்காங்க. இதுவே அவர் வந்து நாளைக்கு அவர் வந்து குற்றவாளி, அவருக்கு என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்றது இன்னைக்கே தெரிஞ்சிருச்சு. பொன்முடி அவர்கள் இனி உயர்கல்வித்துறை அமைச்சரா தொடர முடியாது, அவர் எம்எல்ஏ பதவியும் இருக்க முடியாது. குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளாவது அவருக்கு தண்டனை கிடைக்கும். அவர் எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் இருக்க முடியாது. அவருடைய அமைச்சரவை சகாவா இருந்த நம்மளுடைய செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு புழல் சிறையில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கார். அவருக்கு துணையா தீர்ப்பு வந்த உடனேயே நம்மளுடைய பொன்முடி அவர்களும் போகணும். இது பாரதிய ஜனதா கட்சியோட விருப்பம் மட்டும் இல்ல, தமிழ்நாடு மக்களோட விருப்பம். ஏன்னா அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் தான் சார் அறிவிச்சிச்சு பெண்களுக்கு இலவச பேருந்துன்னு. அந்த பெண்களை பார்த்து ஓசி பேருந்துன்னு சொல்றார் பொன்முடி. அவர் என்ன அவருடைய அப்பா வீட்டு பணத்தையா கொண்டு வந்தார்? இவர் அமைச்சராக்குனாங்க, எம்எல்ஏ ஆக்குனாங்க. இன்னைக்கு சூர்யா கல்வி குழுமம்னு பேரு 5-6 கல்லூரிகள் வச்சிருக்காங்க. சினிமாவுக்கு பைனான்ஸ் பண்றார், நிறைய துறைகள்ல பணத்தை முதலீடு பண்றாங்க. இங்க இருந்து வெளிநாடுகளுக்கு போய் சொத்து வாங்கி அந்த சொத்தை பல நூறு கோடியா பெருக்கி கொண்டு வர்றாங்க. இப்படி கோடிக்கணக்கான பணம் எங்க இருந்து வந்தது? இந்த பணங்கள் எல்லாம் மக்கள் பணம் இல்லையா? மக்கள் இல்ல ஓசி பேருந்துல போனது. நீங்களும் உங்க குடும்பமும் தான் மக்களுடைய பணத்துல ஓசியா சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கீங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி மட்டும் இல்ல, அதே மாதிரி பொன்முடி மட்டும் இல்ல, திமுகவினுடைய மற்ற அமைச்சர்கள் மேலையும் பல வழக்குகள் இன்னைக்கு கோர்ட்டுல நிலுவையில் இருக்கு. அவங்க எல்லாருமே இவங்கள மாதிரியே ஜெயிலுக்கு போற நாட்கள் எண்ணிக்கைங்கன்னு மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டுல கருணாநிதி முதலமைச்சர் ஆனதிலிருந்து இன்னைக்கு திமுக ஆட்சி 5-6 முறை ஆட்சியில இருந்த திமுக எல்லா காலகட்டத்திலையும் ஊழல் பண்ணிருக்கு. இந்த பொன்முடி திமுக ஆட்சியில போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்கும்போது சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு பின்னாடி இருந்த விநாயகர் கோயில் பக்கத்துல 3600 சதுரடிக்கு சதுர இடத்தை அவங்க மாமியார் சரஸ்வதி பேர்ல புறம்போக்கு இடத்த பட்டா போட்டவர். அன்னைக்கு கோர்ட்ல அந்த வழக்கு போச்சு, சரியான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி கோர்ட் வந்து அது இது பண்ணிட்டாங்க. 2011 இப்ப ஊழல், ரெண்டு முறை இப்படி ஊழல் குற்றச்சாட்டு பண்ணவரை திரும்பியும் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, 2021 அவரை உயர்கல்வித்துறை அமைச்சராக்கியிருக்காங்க ஸ்டாலின் அரசாங்கம். அப்ப ஊழல்னா திமுக, திமுகனா ஊழல் சார். சார், இந்தியாவிலேயே ஊழலுக்காக ஒரு அரசாங்கம் டிஸ்மிஸ் பண்ணது கருணாநிதி ஆட்சி காலத்துல திமுக தான். இன்னைக்கு அதிகமான அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போய்க்கிருக்காங்க. இனி ஜெயிலுக்கும் பெயிலுக்குமா தான் திமுகவுக்கு போறதுக்கு நேரம் இருக்கும். இன்னைக்கு சென்னையில பெருவெள்ளம், அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதிகளில் பெருவெள்ளம். ஸ்டாலின் எங்க சார் இருக்காரு? இந்தியா கூட்டணிக்காக டெல்லியில போய் உட்கார்ந்து இருக்கார். இப்படி தமிழர்களை பத்தியோ தமிழ்நாட்டை பத்தியோ அக்கறை இல்ல. தான் குடும்பத்து மேல சொத்து அதிகமா சேர்க்கணும். இன்னைக்கு வந்து சினிமா துறையில பாத்தீங்கன்னா அவங்க அதிகமா சினிமா துறையை கையில வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறாங்க. ஒரு அமைச்சரா வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு இல்ல. உயர்கல்வித்துறை அமைச்சரா இருந்த பொன்முடி பல கல்வி நிறுவனங்களை அவர் உருவாக்கணும்னு தான் நினைச்சாரே தவிர தமிழ்நாட்டுக்கு எதுவும், தமிழ்நாட்டின் கல்வித்துறைக்கு எது பண்ணணும்னு நினைக்கல. இதே மாதிரி அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சில நீதி அரசர்களை விலக்கி வாங்கி பொன்முடி வேலூர்ல தீர்ப்பு வாங்கின மாதிரியே இங்க KKSSR அமைச்சர் தங்கம் தென்னரசும் அவங்க தீர்ப்புல நிரபராதி தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. அந்த வழக்கை திரும்பியும் நீதியரசர்கள் எடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கெல்லாம் திரும்ப விசாரிக்கப்படும், அவங்களும் திரும்ப உள்ள போவாங்க. தமிழ்நாட்டுல ஊழல் இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும். அப்படி உருவாக்கணும்னு சொன்னா திமுக இல்ல ஆகணும் சார்.
உங்கள் Dinaseval.